ஹலோ எவ்ரிஒன், நான் என் வாழ்வில் மறக்க முடியாத ஒரு நாளை சந்தித்தேன். அது எனக்கும் என்னை படைத்த அல்லாஹ் ஒருவனுக்கு மட்டுமே தெரிந்திருக்க வேண்டிய ஒரு விசேஷமான சம்பவம். அந்த வினாடிகள் என் மவுத் மரணம் மிக அருகில் வந்துவிட்டு போனது போன்ற ஒரு உணர்வை எனக்குள் ஏற்படுத்தியது. என் தாய் தந்தையர் எனக்காகச் செய்த துஆக்களின் மகத்துவம் எவ்வளவு பெரியது என்பதை நான் என் உயிரில் உணர்ந்தேன். நம்முடைய எல்லா அமல்களையும் நாம் கேட்கும் எல்லா துஆக்களையும் விட மிகவும் புனிதமான ஒன்று உண்டு என்றால் அது நம்முடைய தாய் தந்தையர் நமக்காக செய்யும் துஆக்கள்தான். இந்த முழு உலகத்தையும் ஆட்சி செய்யக்கூடிய ரப்புல் ஆலமீனின் அனுமதி இல்லாமல் இந்த உலகத்தில் ஒண்ணுமே நடக்கப் போறது இல்லை. அவன் தனித்தவன். அந்த சவாலான நாளை கடக்க வைத்த என்னுடைய இரட்சகனுக்கு சுக்கிரன் யாரப்பி ரஹ்மான், அளவற்ற அருளாளனாகிய என் இறைவனுக்கு நன்றி. அந்த நாள் மறக்க முடியாத நாள். என்னுடைய மௌத்து கிட்ட வந்துட்டு போன மாதிரி இருந்துரு. ஏன் என்று நான் சொல்ல விரும்பவில்லை. படைத்த அல்லாஹுவுக்கு மட்டும் தெரிந்தால் போதும். அவனுக்கு தெரியாதது ஒண்ணுமே இல்லை. அல்ஹம்துலில்லாஹ், அல்லாஹுவுக்கே எல்லா புகழும். இன்றைக்கு நாம் பேசிய இந்த உறவு பாலத்தின் வலி மற்றும் அன்பு நிச்சயமாக உங்கள் மனதை தொட்டிருக்கும், ஒரு நிமிடம் சிந்திக்க வைத்திருக்கும் என்று நம்புகிறேன். வாழ்க்கை போராட்டங்களுக்கு மத்தியில் நம் மனதின் நிம்மதிக்காகத்தான் இந்த குரல் ஒலிக்கிறது. உங்கள் சிந்தனையை செழுமைப்படுத்தவும் வாழ்வில் நல்ல மாற்றங்களை உருவாக்கவும் தேவையான மனதிற்கு ஆறுதலான விஷயங்களை இந்த சேனலில் நாங்கள் தொடர்ந்து உங்களுக்காக மட்டுமே கொண்டு வரப்போகிறோம். நாங்கள் உங்களை கட்டாயப்படுத்தி சப்ஸ்கிரைப் செய்ய சொல்லவில்லை. இந்த சேனலை ஆதரிப்பதும் சப்ஸ்கிரைப் செய்வதும் உங்களுடைய விருப்பம். ஆனாலும் நீங்கள் சப்ஸ்கிரைப் பட்டனை தொட்டால் நீங்கள் தேடும் நல்ல தகவல்கள், உங்கள் வாழ்வில் வெளிச்சமேற்றும் நல்ல சிந்தனைகள் உடனுக்குடன் உங்களை தேடி வரும். இதை ஒரு நல்ல நண்பனின் அழைப்பாக ஏற்றுக்கொள்ளுங்கள். இந்த செய்தியை பார்த்த பிறகு உங்கள் மனசுல என்ன மாற்றம் வந்துச்சு, என்ன தோணுச்சுன்னு மறக்காமல் கமெண்ட் பண்ணுங்க. உங்கள் கருத்து தான் இந்த சேனலின் உயிர். இந்த உணர்வு மற்றவர்களுக்கும் போய் சேர ஒரு ஷேர் பண்ணுங்க. இந்த கருத்தின் ஆழம் பிடித்திருந்தால் ஒரு லைக் போடுங்கள். அடுத்தொரு முக்கியமான செய்தியில் சந்திக்கலாம். அதுவரை உங்கள் மனதில் நிம்மதியும் சந்தோஷமும் நிறையும். நன்றி.